வணக்கம். குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விஜி நாராயணன். எனக்கு வந்து சென்னையில பாத்தீங்கன்னா வேங்கீஸ்வரர் சிவன் கோயில் பக்கத்துல அருணா காலனி எதிரே வடபழனியில நம்மளுடைய அலுவலகம் இருக்கு. நாகர்கோயில்ல Eethamalai road, Kottar Vaidyanathapuram CSI church பக்கத்துல நம்மளுடைய அலுவலகம் இருக்கு. ரெண்டு இடத்துல இருக்குது. மாதத்துல 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் சென்னையில இருப்பேன். அதே மாதிரி 16ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நாகர்கோயில்ல இருப்பேன். இது ஒவ்வொரு மாதமும் இது தொடரும். 1ஆம் தேதியில இருந்து 15ஆம் தேதி வரைக்கும் சென்னை, 16ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நாகர்கோயில். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நேயர்கள் எல்லாருமே ஜாதகம் பார்த்து ஜாதகம் பார்த்து நிறைய டயர்டாயிருப்பாங்க. எவ்வளவோ ஜோசியத்தை பார்த்துருப்பாங்க, எத்தனையோ கோயில் குளங்களுக்கு அலைஞ்சிருப்பாங்க, வாக்கு பார்க்கறது, குறிமேடையில பார்க்கறது, இப்படி நிறைய பார்த்துருப்பாங்க. பார்த்து பார்த்து அவங்களுக்கே அலுத்து போயிருக்கும். ஆனா எதுலையுமே ஒரு தீர்வு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மனக்கவலையோடு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இவங்களுக்காக என்னுடைய ஓலைச்சுவடி ஆராய்ச்சியின் மூலியமாக நான் கண்டு என்னுடைய முன்னோர்கள் காட்டிய வழியில் ஒரு புதுமையான ஒரு பிரசன்ன முறையை பற்றி நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்ல போகின்றேன். பிரசன்னம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பிரசன்னத்துல பாத்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு. ஒன்னு ரெண்டுன்னு சொல்ல முடியாது, அதுல பல வகைகள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா கோயில்கள்ல பார்க்கக்கூடியது அக்னி பிரசன்னம். இந்த அக்னி பிரசன்னம் ஹோம காலங்கள்ல கோயில் ஓமகுண்டங்கள்ல வளர்க்கும் போது அந்த ஓமகுண்டம் எந்த அளவுக்கு உயரமா எரியுது, அந்த ஓமகுண்டங்கள்ல தெரியக்கூடிய படங்கள், அந்த ஓமகுண்டங்கள் காட்டக்கூடிய நிறங்கள், அதனுடைய உயரம், அதனுடைய அகலம், இதையெல்லாம் வைத்து அக்னி பிரசன்னம் பார்ப்பார்கள். அந்த அக்னி பிரசன்னத்தை பார்த்து அந்த அந்த ஆண்டு கோயிலுக்கு எப்படி இருக்கும், வருவாய் எப்படி இருக்கும், மக்கள் எப்படி சுபிட்சம் அடைவார்கள், என்னென்ன நல்ல பலன்கள் உண்டு, என்னென்ன தீய பலன்கள் உண்டு அப்படின்னு அந்த கோயில் பிரசன்னம், அதை வந்து தேவ பிரசன்னம்னு சொல்லுவாங்க. இதை வந்து அக்னி பிரசன்னம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல அந்த அக்னி பிரசன்ன முறைகளை பார்க்கறதுக்காக நிறைய குருமார்கள் இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் அதை பார்ப்பதற்கான ஆட்கள் மிக அரிதாகி விட்டார்கள். இதன் பெயர் அக்னி பிரசன்னம். அதே போல நீர் பிரசன்னம், இது ஜல பிரசன்னம் என்று சொல்லுவார்கள். ஆதி காலங்களில் மனிதன் காட்டுவாசியாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஜல பிரசன்னத்தை பார்த்தார்கள். இந்த ஜல பிரசன்னம் என்பது எங்கிருந்து அருவி, அதாவது உயரமான இடங்களிலிருந்து வரக்கூடிய அருவி நீரானது எந்த திசையை நோக்கி ஓடுகிறது, எவ்வளவு அகலமாக ஓடுகிறது, என்ன நிறத்தில் ஓடுகிறது, இந்த நிறத்தில் ஓடினால் இந்த ஆபத்து, இந்த நிறத்தில் ஓடினால் நன்மை, இப்படிங்கிறதை அந்த அருவியினுடைய நிறத்தை பார்த்தும், அந்த நுரையை பார்த்தும், அதனுடைய நீள அகலங்களை பார்த்தும், அது செல்லக்கூடிய திசையை பார்த்தும் ஜலப்பிரசன்னம் பார்த்தார்கள். இந்த ஜலப்பிரசன்னத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அருவியினுடைய வேகம், அமைதியாக ஓடக்கூடிய தன்மை, இதையெல்லாம் பொறுத்து காட்டில் வாழக்கூடிய மக்கள் நமக்கு ஆபத்து இருக்கிறதா இல்லையா என்பதை உணர்ந்தார்கள். அதே போல அந்த அருவி ஓடக்கூடிய அந்த சுபிட்சமான இதை பொறுத்து இந்த ஆண்டு நமக்கு விளைச்சல் எப்படி இருக்கும், நிலப்புலங்கள் எப்படி இருக்கும், மக்களுக்கு ஆபத்து இருக்குமா இருக்காதா என்பதை பற்றி ஆராய்வதற்கான இயற்கையான பிரசன்னமாக ஜலப்பிரசன்னம் பார்த்தார்கள். இந்த ஜலப்பிரசன்னத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஜலப்பிரசன்னத்தில் இன்னொரு முறை உண்டு. அதாவது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, வீடு இப்போ ஒரு புதுசா ஒரு வீடு நீங்க கிரகப்பிரவேசம் பண்றீங்கன்னா அந்த கிரகப்பிரவேசம் பண்ணும் பொழுது வீட்டினுடைய நடுப்பகுதி, அதாவது வீட்டினுடைய மைய பகுதியில 2க்கு 2 அல்லது 4க்கு 4 இப்படியாக சதுர வடிவில் ஒரு பள்ளம் தோண்டுவார்கள். 2 அடி ஆழத்தில், 2 அடி ஆழத்தில் பள்ளம் தோண்டி அந்த மண்ணினுடைய சாயலை முதலில் பார்ப்பார்கள். மண் வந்து சிவந்த நிறமாக இருக்கிறதா, கரிசல் மண்ணாக இருக்கிறதா, வெண்மை நிறமாக இருக்கிறதா, இப்படி மண் தன்மை பார்த்து அந்த இடத்திற்கு சொந்தக்காரருடைய மனைவியை கூப்பிட்டு 7 குடம் தண்ணீர் அதுல நிரப்ப சொல்லுவாங்க. 7 குடம் தண்ணீரை நிரப்பி ஒரு புஷ்பத்தை கொண்டு வந்து அந்த தண்ணீரில் போட்டு அந்த புஷ்பம் எந்த திசையை நோக்கி நிற்கிறது என்பதை பார்த்து சொல்லக்கூடியது ஜலப்பிரசன்னம் தான். இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்னி முலையில நின்னா ஒரு சாஸ்திரம், நிருதி முலையில நின்னா ஒரு சாஸ்திரம், வாயு முலையில நின்னா ஒரு சாஸ்திரம், ஈசானிய முலையில நின்னா ஒரு சாஸ்திரம், மத்தி பகுதியில நின்னா ஒரு சாஸ்திரம், அந்த பூ நிற்காமல் சுழண்டு கொண்டே நின்றால் ஒரு சாஸ்திரம். இதை வைத்து அந்த வீட்டில் அவர்கள் தங்குவார்களா அல்லது அந்த வீட்டை விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிறத மாதிரியான முறைகள் பார்த்தது. இதுவும் ஒரு வகையான ஜல பிரசன்னம் தான். அதே மாதிரி அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படின்னு கேரள விதியின்படி பார்க்கக்கூடியது அஷ்டமங்கல பிரசன்னம். இது கேரளாவில் பாக்குறாங்க. 2 சோழிகளை வச்சு இந்த மாய வித்தைகள் பண்ணக்கூடியவங்க, இந்த மாந்திரிகங்கள் பண்ணக்கூடியவங்க இரண்டே இரண்டு சோழியில பார்க்கக்கூடிய பிரசன்னமும் இருக்குது. இதை தாண்டி சோழி பிரசன்னம் 12 சோழியில் பார்க்கக்கூடியது, 108 சோழியில் பார்க்கக்கூடியது. இப்படியாக சோழி பிரசன்னத்தில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். சோழி பிரசன்னத்தை பத்தி பல வகைகளை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் முழுக்க பேசலாம். அந்த அளவுக்கு பிரசன்ன முறைகளை பார்த்து, நிமித்தங்களை பார்த்து, ஆரூடங்களை பார்த்து, பட்சி பார்த்து நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். இப்பொழுது இந்த நிகழ்காலத்தில் இப்போ புதுமையாக மக்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்த நினைக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா புஷ்ப பிரசன்னம். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எலுமிச்சங்கனி, ஒரு பூ, இந்த இரண்டையும் வைத்து ராசி கட்டங்கள் போல் 12 கட்டங்கள் இருக்கும். வரக்கூடிய நேயர்கள் அவர்களுடைய குல தெய்வத்தை வேண்டி இந்த பூவை ஒரு கட்டத்திலையும் இந்த எலுமிச்சை பழத்தை ஒரு கட்டத்திலையும் அவர்களாகவே வைக்க வேண்டும். அப்படி வைக்கக்கூடிய பட்சத்தில் அவர்கள் அந்த நேரத்தில் வந்திருக்கக்கூடிய நேரம், ஓரை, நட்சத்திரம், ராசி, இவர்கள் வைத்த கட்டங்கள், இதனை அனைத்தையும் உணர்ந்து அவர்கள் என்ன நோக்கத்தில் வந்திருக்கிறார்கள், என்ன காரியத்திற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை கண்டறிய முடியும். அப்படி அவர்கள் வந்திருக்கக்கூடிய நோக்கம் நிறைவேறுமா நிறைவேறாதா, அவர்களுடைய ஆசை என்ன, என்ன நோக்கத்திற்காக அவர்களுக்கு அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியான ஆரூட முறைகளை இந்த கனி புஷ்ப கனி பிரசன்னத்தின் மூலியமாக நாம் தெரிவித்துக் கொள்ள முடியும். இந்த புஷ்ப பிரசன்னமானது இது மக்கள் ரொம்ப விரும்பக்கூடியதாக இருக்கிறது. சமீப காலமாக நான் இதை செய்து வருகிறேன். முன்னோர்கள் கொடுத்த ஓலைச்சுவடியில் ஆராய்ச்சியில் கண்டறிந்து இந்த தமிழகத்துக்கே நம்ம தான் அறிமுகப்படுத்துறோம். இந்த கனி புஷ்ப பிரசன்னங்கிறது தமிழகத்துக்கே நம்ம தான் அறிமுகப்படுத்துறோம். அதுல நம்ம எனக்கு வழிகாட்டிய குருமார்களுக்கும் என் முன்னோர்களுக்கும் இந்த வித்தையை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய ஜாதகம் இல்லாதவர்கள், இப்ப ஜாதகம் சில பேருக்கு இருக்காது, அல்லது ஜாதகம் இருந்தாலும் அந்த ஜாதகம் பார்க்க விருப்பம் இல்லாம இது மாதிரி ஏதாவது அப்போதைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த புஷ்ப பிரசன்னம் மிகுந்த பலனை அளிக்கும். அதுபோல இதுல வந்து நீங்க எதெல்லாம் கண்டுபிடிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, நிகழ்காலத்தில் நீங்க என்னென்ன பிரச்சனையில சிக்கி இருக்கீங்க, குடும்பத்துக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குது, என்ன பரிகார முறைகளை செஞ்சா இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்க முடியும் என்பதை அனைத்தையும் இந்த புஷ்பக்கனி பிரசன்னத்தின் மூலியமாக நீங்கள் கண்டறியலாம். ஒரே ஒரு எலுமிச்சை பழம், ஒரே ஒரு பூ உங்க தலையெழுத்தையே காமிக்கும். இதுல இருந்து நீங்க எப்படி விடுதலை அடைய முடியும்? அதாவது பொருளாதார ரீதியாக நெருக்கடியோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. என்னடா பண்றது, நமக்கு வர வேண்டிய பணம் வரலையே, நம்ம தொழில் ஆரம்பிக்க முடியலையே, கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கிற, நம்ம குழந்தைகளுக்கு இதை செய்யணுமே, ஒரு இடம் வாங்கணுமே, இப்படி என்பதை பற்றியான பல கேள்விகள் உங்களிடத்தில் இருக்கும். அதை பற்றியான விஷயங்கள் அனைத்தையும் இதன் மூலியமாக நீங்க தெரிந்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு வாருங்கள், வெற்றியோடு திரும்புங்கள்.